வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாம்.
கருந்துளை 10. விழிப்புக்கும் மயக்கத்துக்கும் நடுவில் தள்ளாடிக் கொண்டிருந்த லதீஷாவின் மூளை நடந்தவற்றை கோர்வையில்லாமல் ஒன்றுடன் ஒன்று சம்மந்தப்படுத்த முயன்றது. மனதில் பயப்பூச்சிகள் நெளிந்து திலீப் நீரஜ் பற்றி ஒருமுறை விடுத்த எச்சரிக்கையை நினைவு கூர்ந்து குமைந்தது. ஆனால் தன்னை எச்சரித்த திலீப்பும் இதற்கு உடந்தை என்ற எண்ணமே அந்நிலையிலும் அவளுக்குள் ஒருவித வெப்பத்தை மூட்டியது. பக்கத்து அறையில் கேட்ட உரையாடலும் சிரிப்பு சத்தமும் அங்கிருந்து தப்பிக்குமாறு அவள் புத்தியை உசுப்பியது. ஆனால் உடல் சக்தி இழந்து மெத்தை மீது கிடந்தது. அதே நேரம் பக்கத்து அறையில் தீபக்கிடம் பேச்சை வளர்த்த நீரஜ் தன் தலையணைக்கு அடியிலிருந்து ஒரு பொட்டலத்தை எடுத்தான். அந்த பொட்டலத்தை பிரித்து அந்த வஸ்துவை ஒரு வளவளப்பான காகிதத்தில் கொட்டியவாறு, ஏதோ உத்தமி மாதிரி அன்னைக்கு என் மூஞ்சிலேயே கதவை அடைச்சா, ஆனா நேத்து அந்த பீட்டா கூட கொஞ்சி குழாவிக்கிட்டு போறா, இவளை சும்மா விடுவனா என வன்மம் தெரிக்க பக்கத்து அறையை கண்காட்டி கூறினான். அவன் சொல்வதற்கெல்லாம் ஆமாம் சாமி போட்டுக் கொண்டிருந்த தீபக்கிடம், அரையும் குறையுமா ஆடுறவளுக்கு அவ்வளவு திமிரா, நாளைக்கு நான் ரிலீஸ் பண்ண போற வீடியோல தெரியும் இந்த நீரஜ் யாருன்னு என வரம்பு மீறி பேசினான். அவன் பேச்சுக்கு உம் கொட்டியவாறு மேசை மீதிருந்த உயர்ரக மதுபான குப்பியை எடுத்து இருவருக்கும் கோப்பைகளில் ஊற்றினான் தீபக். அந்த கண்ணாடி குவளைகளை உரசி சியர்ஸ் என லதீஷாவை அடைந்துவிட்டு சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டான் நீரஜ். ஆழ்ந்து புகைத்த போதை வஸ்துவும் மதுவும் ஒன்றுடன் ஒன்று போட்டி போட்டு தன்னிலை இழக்கச் செய்து கொண்டிருந்தது. இதுதான் சமயம் என, சார் உங்ககிட்ட யூஸ் பண்ணாத வாட்ச் ஏதாவது இருக்கா சார் என மெல்ல நூல் விட்டு பார்த்தான் தீபக். போதை உச்சந்தலைக்கு ஏற தள்ளாடியவன், யூஸ் பண்ணிட்டு இருந்த இம்போர்ட்டட் ஸ்பெஷல் வாட்ச பந்தயத்துல என்னை ஏமாத்தி புடுங்கிட்டாடா அந்த சதிகாரி. நானே எங்க அப்பன் கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறேன்டா என நா குளறினான். கோர்வையின்றி சூதாட்ட பந்தயத்தில் தான் கடிகாரத்தை இழந்ததை உரைத்தான். அதை கேட்ட அடுத்த நொடி, கொஞ்சம் அவசர வேலை இருக்கு சார், நான் கிளம்புறேன் என அங்கிருந்து ஓட்டம் பிடித்தான் தீபக். இந்த கலைபரங்களுக்கு இடையே அர்ணப் ஏவிய காவலாளியிடமிருந்து தப்பித்த லதீஷாவின் கூட்டாளி எப்படியோ மீண்டும் லதீஷாவின் அறைக்குள் பால்கனி வழியாக புகுந்தார்.
தன் கிழிந்த முகமூடியை கழற்றி வீசிவிட்டு புது முகமூடியை அணிந்தவர் தப்பிக்க தேவையான முக்கிய ஆவணங்கள், ஆயுதங்களை மட்டும் எடுத்துக்கொண்டார். பிறகு தனது ரகசிய கைபேசியிலிருந்து அசைன்மெண்ட் அக்கம்ப்ளிஷ்ட் என ஒரு தகவலை யாருக்கோ அனுப்பினார். இந்நேரம் கப்பல் முழுவதும் தனக்கான தேடுதல் வேட்டை ஆரம்பித்திருக்கும் என ஊகித்தவர் லதீஷாவை எச்சரிப்பதற்காக அவள் கைபேசிக்கு வேகமாக அழைத்தார். ஆனால் எதிர்ப்பக்கம் கைபேசி அணைத்து வைத்திருப்பதாக ஒரு இயந்திர செய்தி செவியை நிறைக்கவும் சற்று கலவரமடைந்தார். அப்போது யாரோ தங்கள் அறைக்கதவை படக்கென்ற சத்தத்துடன் திறக்கவும் தன் கை துப்பாக்கியுடன் உஷாரானார். சாத்தப்பட்டிருந்த உள்ளறை கதவிலிருந்து சாவி திருகும் துளை வழியாக கூர்ந்தவரின் விழிப்புலன்கள் இவனா என அகண்டன. குடித்த உயர் ரக மது லேசாக தள்ளாட்டத்தை தந்தாலும் ஓரளவு தெளிவாகவே இருந்தான் தீபக். ஆள் அரவம் இல்லாத லதீஷாவின் அறைக்குள் நுழைந்தவன் எதையோ தீவிரமாக தேட ஆரம்பித்தான். அந்த சந்தர்ப்பத்தை தனதாக்கிய அந்த முகமூடிக்காரரும் பூனை போல் சத்தம் எழுப்பாமல் உள்ளறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார். தனக்கு முதுகு காட்டி நின்றிருந்தவனின் சென்னி மீது ஓங்கி ஒரு குத்து விட்டார். அம்மா என கத்தியவாறு நிலை குலைந்தார் தீபக். சமயோஜிதமாக அவன் காலை இடறி கீழே விழச் செய்தவர், லதீஷா ரூம்ல உனக்கு என்னடா வேலை என வினா எழுப்பியவாறு அவன் கரங்கள் இரண்டையும் பின்பக்கமாக கட்டி மண்டையிட வைத்தார். அக்கேள்வியில் திகைத்த தீபக் மதுவால் மழுங்கிய தனது சிந்திக்கும் திறனை தூசி தட்ட முயன்று கொண்டிருந்தான். அப்போது அவன் பக்கத்தில் இருந்த பூஜாடி அவர் துப்பாக்கி இரையாகி வெடித்து சிதறியது. சொல்லு, எதுக்காக லதீஷா ரூம்க்கு வந்த? அவ்வளவு தீவிரமா இங்க என்ன புதையல தேடிக்கிட்டு இருந்த என அவன் பெண் மண்டையில் தன் துப்பாக்கியை வைத்து அழுத்தினார். பிடிபட்ட பிறகு உண்மையை சொல்ல தயங்கியவனின் கன்னம் பழுக்க அரைந்து அவன் உச்சி முடியை பிடித்து ஆட்டினார். அந்த முரட்டுத்தனத்தில் நடுநடுங்கி சொல்லிடுற சார், சொல்லிடுற சார் என பிதற்றியவன் லதீஷாவை கடத்தியதிலிருந்து நீரஜின் கை கடிகாரத்தை தேடி தான் வந்தது வரை அனைத்தையும் ஒப்பித்தான். அவன் சொன்னதை கேட்ட கூட்டாளியின் உள்ளத்தில் லதீஷாவுக்கு எதுவும் ஆகியிருக்க கூடாதென்ற கவலை வியாபித்தது. தன்னிடமிருந்த மயக்க மருந்தை பயன்படுத்தி தீபக்கை தூக்கத்தில் ஆழ்த்திவிட்டு வேகமாக செயல்பட ஆரம்பித்தார். அவசரமாக லதீஷாவின் உடைமைகளிலிருந்து தீபக் தேடி வந்த கடிகாரத்தை தனது பையில் பத்திரப்படுத்திக் கொண்டார். தன்னை பணயம் வைத்தாவது லதீஷாவை காப்பாற்ற வேண்டும் என்ற முடிவுடன் அந்த தளத்தின் நீண்ட வராண்டா வழியாக ஓடினார். புத்தி அவரை வேண்டாம், போகாதே, உன் உருவம் கண்காணிப்பு காணொலி கருவியில் பதியக்கூடும் என எச்சரித்தது. அதை புறம் தள்ளிவிட்டு லதீஷாவை காப்பாற்றுவது ஒன்றே குறிக்கோள் என்பது போல செயல்பட்டார். நீண்ட வராண்டாவின் முடிவில் இருந்த ஃபயர் எக்ஸிட் வழியாக 6ஆம் தளத்தை அடைந்தவர் நேராக நீரஜின் அறை வாயிலின் முன் மூச்சுவாங்க நின்றார். தீபக் சென்றதும் தன் முன் அரை மயக்கத்தில் அலங்கோலமாக கிடந்த காரிகையை நாசப்படுத்த போனவனுக்கு அவளை தான் வெற்றி கொண்டதை தன் நண்பர்களிடம் மார்த்தட்டும் ஆசை அதிகம் பிறந்தது. தன் இரு நண்பர்களை தொடர்பு கொண்டு, அன்னைக்கு ஆட வந்தவகிட்டெல்லாம் அசிங்கப்பட்டுட்டியடான்னு கேலி பேசுனீங்கல்ல, இப்ப பேசுங்கடா என போதையில் பேசினான். அவன் பின்னாத்துவதாக எண்ணிய இரு நண்பர்களுக்கும் புலனத்தில் சில புகைப்படங்களை அனுப்பி வைத்தான். சலிப்புடன் அவனை இணைப்பில் வைத்துக் கொண்டே அச்செயலியை திறந்தவர்களை வரவேற்றது லதீஷா மயக்கமடைந்த நிலையில் இருக்கும் புகைப்படங்கள் சில. அதை கண்டு தன்னை ஆஹா ஓஹோ என புகழ்ந்த நண்பர்களிடம், ஊரு முன்னாடி அசிங்கப்படுத்துறதுனா என்னன்னு அவளுக்கு காட்ட வேண்டாம், கிளம்பி வாங்கடா என அழைப்பு விடுத்தான் நீரஜ். சீக்கிரம் வந்து விடுவதாக உரைத்து அந்த அழைப்பு துண்டிக்கப்பட நீரஜின் அறையின் அழைப்பு மணி ஒலித்தது. ஒரு கையில் மது கோப்பையுடன் அதுக்குள்ள வந்துட்டானுங்களா என முனகினான் நீரஜ். அப்போது எஸ் கமே என சத்தம் கொடுத்தவாறு கதவை திறந்தவனின் மூக்கில் ஓங்கி ஒரு குத்து விட்டவாறு உள்ளே நுழைந்தார் லதீஷாவின் கூட்டாளி. குத்திய வேகத்தில் நீரஜின் சிறுமூக்கு உடைந்து கொட கொடவென ரத்தம் வந்தது. மது கிண்ணத்தை பட்டென கீழே போட்டவன் ஆ ஐயோ என்ற கூப்பாடுடன் ரத்தம் வடிந்த மூக்கை இரு கைகளால் அழுத்திக் கொண்டான். ஒருவாறு தன்னை சுதாரித்துக் கொண்டு நிமிர்ந்தவன், what bloody, யார் தெரியுமா என பக்கத்தில் இருந்த மதுபான குப்பியை எடுத்து லதீஷாவின் கூட்டாளியை அதை கொண்டு தாக்க பாய்ந்தான். அதை லதீஷாவின் கூட்டாளி லாவகமாக தடுத்து நகரவும் ஓங்கிய கண்ணாடி குப்பி வேகமாக சுவரில் பட்டு உடைந்து தூள் தூள் ஆனது. சிதறிய கண்ணாடி சில்லுகள் அவன் முகம், கை, கால்களை பதம் பார்க்கவும் வலியில் துடித்து கீழே விழுந்தான். அவனை எழ விடாமல் புரட்டி எடுத்தார் லதீஷாவின் கூட்டாளி. ஒரு கட்டத்தில் போதையும் வாங்கிய அடிகளும் அவனை தளர்த்தியது. அதில் அப்படியே பக்கத்தில் இருந்த நீள் விருக்கையில் கவிழ்ந்தான் நீரஜ். நீரஜ் முற்றும் செயல் எழுந்துவிட்டதை உறுதிப்படுத்தியவர் பதைப்புடன் லதீஷாவை நெருங்கினார். தீஷா, வேக் அப் பிளீஸ் என அவள் கன்னத்தை இருமுறை தட்டி அவளை சுய நினைவுக்கு கொண்டு வர முயன்று தோல்வியை தழுவினார். செயலிழந்து எழுந்திருக்க இயலாது நீள் விருக்கையில் படுத்திருந்தவன் அந்நிலையிலும் ஒரு அசுர சிரிப்பை உதிர்த்து, ஏ அவ எந்திரிச்சா அவ எந்திரிக்க மாட்டாடா, எந்திரிக்கிறதுக்கு முழுசா 12 மணி நேரம் ஆகும், ஏன்னா கொடுத்த மருந்து அப்படி என குரல் குளற கூறி மீண்டும் உறக்கத்தை தழுவினான். டாமிட் என முனகிய கூட்டாளி பக்கத்து மேசை மீதிருந்த பாட்டில் நீரை எடுத்து அவள் முகத்தில் தெளித்தார். அது ஓரளவு பயன் தந்தது. சிரமப்பட்டு கண்களை பிரித்த மங்கை தன் முன் மங்களாக தெரிந்த கூட்டாளியின் உருவத்தை பார்த்து தேக் என அழைக்க முயன்றாள். ஆனால் நா சுழல மறுத்து ஒரு மரத்த உணர்வு பீடிக்கவும் அந்த பெயரை கூட முழுதாக லதீஷாவால் உச்சரிக்க முடியவில்லை. இதற்கு மேல் தாமதித்தால் அந்த மரண தேவன் தங்களை நோக்கி வேக எட்டுக்களுடன் வந்துவிடுவான் என அவளின் கூட்டாளிக்கு புரிந்தது. எனவே ஒரு கரத்தில் அவளை தாங்கி பிடித்தவாறு மிகுந்த சிரமத்துடன் அவ்வறையை விட்டு வெளியேறினார். வெளியே தப்பித்து வந்தவர்களை அந்த தளத்தின் கண்காணிப்பு பதிவாக்க கருவி உள்வாங்கிக் கொண்டது. அதற்கெல்லாம் அவர் அலட்டிக்கொள்ளவே இல்லை. அந்த நிமிடம் லதீஷாவை காப்பாற்றுவது ஒன்றை குறிக்கோளாக கொண்டதால் மற்ற அனைத்தும் இரண்டாம் பட்சமாகி போனது.
அரை மயக்கத்தில் இருந்தவளை எப்படியோ கப்பலின் சலவை அறை, அதாவது லாண்ட்ரி ரூம் இருக்கும் பொருட்கள் போட்டு வைக்கும் இணை அறைக்குள் கொண்டு சேர்த்தார். சுவரோடு லத்தீஷாவை சாய்த்து அமர வைத்துவிட்டு அவளுக்கு எதிர்பக்க சுவரில் சாய்ந்து நின்றவர்க்கு அறையின் புழுக்கத்திலும் அவர்கள் மாட்டிக்கொண்டிருக்கும் சூழ்நிலையின் தாக்கத்திலும் குப்பென வியர்த்தது. தனது முகமூடியை கழற்றியவர் இறுக்கி கட்டிய தனது அடர் கேசத்தை தளர்த்தினார். மயங்கி சரிந்திருந்த லத்தீஷாவின் முகத்தையே வைத்த கண் வாங்காமல் உறுத்தார். இலக்கை எட்ட 10 அடி இருக்கும்போது கோட்டை விட்டு விடுவோமோ என்ற பயம் வேறு மனதை வியாபித்தது. புத்தி வேறு ஒரு நாள் முழுவதும் கப்பலுக்குள் ஒளிந்து கொள்வதெல்லாம் முடியாத காரியம் என இடித்துரைத்தது. நீரஜ் அறையிலிருந்து லத்தீஷாவுடன் தான் வெளியேறிய காணொலியை பீட்டாவோ அவனை சார்ந்தவர்களோ பார்த்தால் இருவரும் மாட்டிக்கொள்வது உறுதி. இந்நேரம் அர்ணவும் ஒருபுறம் தன்னை தேடிக் கொண்டிருப்பான் என்பதும் அவர் நன்றாகவே அறிவார். அடுத்த நொடி தங்கள் இருவரில் ஒருவராவது இங்கிருந்து தப்பிச் செல்ல வேண்டும் என்ற முடிவை எடுத்தார். அந்த ஒருவர் யாராக இருக்க வேண்டும் என்ற குழப்பமோ தயக்கமோ அவருக்கு கொஞ்சமும் இல்லை. இருப்பினும் இந்த வேலைக்கான பயிற்சியில் இறங்கிய நாள் தொட்டு யாரையும் எப்போதும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என தங்களுக்கு போதிக்கப்பட்ட பாலவாடத்தை மறந்த லதீஷாவை கண்டவருக்கு ஆற்றாமையாக இருந்தது. அப்போது திடீரென்று, கேர்ஃபுல், டார்கெட் லொகேட் பண்ணதும் சீஃபுக்கு தகவல் தந்துட்டு நீ தப்பிச்சிடு, எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம் என லதீஷா தன்னிடம் உரைத்ததும் அதற்கு தான் கூறிய பதிலும் ஞாபகம் வந்தது. உடனே அவர் புத்தி அதிவேகமாக சிந்திக்க ஆரம்பித்தது. Come on, come on, think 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 like Disha என தனக்குத்தானே உற்சாகம் ஊட்டியவாறு குறுக்கும் நெடுக்கும் கைகளை சொடுக்கிட்டு நடந்தவர் தெளிவாக திட்டம் தீட்டினார். தான் இப்படி ஒரு முடிவை எடுக்க காரணமான விதியையும் சூழ்நிலை சந்தர்ப்பத்தையும் சபித்தவர் மயங்கிய நிலையில் கிடந்த கண்ணியின் முன் மண்டியிட்டு, sorry Dishu, I have to go என தொண்டை கமர உணர்வு பூர்வமாக முனகி அவள் நெற்றியில் முத்தமிட்டார். பின்னர் அவர்கள் பட்ட சிரமமெல்லாம் விழலுக்கு இறைத்த நீராக போய்விடக் கூடாது என்ற உறுதியுடன் தன் முடிவை செயலாற்றினார். பீட்டாவின் மூளைக்குள், கொலை பண்றவன் கொல்ல அடிக்கிறவனோடெல்லாம் என்னால இருக்க முடியாது என தன்னை நோக்கி அவள் வீசிய சொற்கள் ரீங்காரமிட்டுக் கொண்டிருந்தது. கோப மிகுதியில் இருந்தவனின் மூளை வேறு, சொல்லு பீட்டா, நீ கொலை பண்றவன் தானே, நீ கொள்ளை அடிக்கிறவன் தானே என முடிவில்லா வழியில் பயணித்துக் கொண்டிருப்பவனின் ஆன்மாவை கேள்விகளால் உதிர்த்து போட்டது. அதற்கு மேல் அங்கிருந்தால் நிச்சயம் தன் அரக்கத்தனத்தின் உச்சத்தை லத்தீஷாவிடம் வெளிப்படுத்தி விடுவோம் என பயந்தே வேகமாக அங்கிருந்து வெளியேறினான். விறு விறுவென நடந்து சென்றவனின் அடிமனம் அவனுக்காக அனுதாபப்பட்டது. அதை ஒதுக்கிவிட்டு கண்காணிப்பு காணொலிகளை பதிவாக்கும் அறை நோக்கி நடந்தவனை தேக்கியது. சார், பீட்டா சார், நில்லுங்க சார் என பின்னோடு துரத்தி கொண்டு வந்த திலீப்பின் குரல். தன் வலது செவியில் வீற்றிருக்கும் தோடை அழுந்த வருடியவன் தன் நடையை நிறுத்தி திரும்பி பார்த்தான். அவன் முன் மூச்சு வாங்க நின்று கொண்டிருந்த திலீப்பை கூர்ந்தவன், என்னை கத்தி கூப்பிட்டு நிக்க சொல்ற அளவு தைரியம் வந்துருச்சா உனக்கு? தப்பாச்சே என தன் இடுப்பு ஹோல்டர்ஸ்லில் உறங்கிக் கொண்டிருக்கும் துப்பாக்கியை உருவினான். அதை பார்த்த பிறகும் கொஞ்சம் கூட அசராது நிற்கும் திலீப்பின் அசையாத பார்வை ஆச்சரியமூட்டுவதாக இருந்தது. வழக்கமாக தன்னிடம் 4 வார்த்தைகள் கோர்வையாக பேசவே தயங்கும் திலீப் தானா இது என அவனை வியந்து பார்த்தான் பீட்டா. தன் ஆன்மாவை ஊடுருவி தன் எண்ண ஓட்டங்களை படிக்கும் வல்லமை பொருந்திய பீட்டாவின் பார்வையை ஒதுக்கியவன், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சார், எங்க மேடம் என தயங்கி தயங்கி பேச ஆரம்பித்தான். இதை சொல்லும் போது திலீப் மனப்பெட்டகத்தில் எதையோ பறிகொடுத்தது போல எதிலும் ஈடுபாடின்றி 2 தினங்களாக இறுக்கத்துடன் காணப்பட்ட லதீஷாவின் முகம் நிழலாடியது. தன் கழுத்து சங்கிலியில் விளையாடியவாறு, உங்களை மீட் பண்ணிட்டு வர நாளெல்லாம் அவங்க சரியாவே இருக்கல சார், அவங்கள இனிமே தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாதீங்க பிளீஸ் என இறைஞ்சும் குரலில் கை கூப்பினான். திலீப் நினைத்திருந்தால் தான் உண்டு தன் வேலை உண்டு என இருந்திருக்கலாம் தான். ஆனால் தன்னை வேலையால் தானே என மரியாதை குறைவாக அலட்சியப்படுத்தாத லதீஷாவின் மீது கொண்ட நன்மதிப்பு அவனை அமைதி காக்க விடவில்லை. எப்போதும் தன் கோமாளித்தனங்களை கூட ஒரு சிரிப்புடன் கடந்துவிடும் லதீஷாவின் முகம் போக்கர் ஆடிய நாளுக்கு பின் நிரந்தரமான கலக்கத்தை சுமந்திருப்பதை போன்றதொரு தோற்றப்பிழை அவனுக்குள் ஏற்பட்டது. அதை மெய்ப்பிப்பது போன்று நடன நிகழ்வின் இடையே பேட்டா லதீஷாவுக்கு நடுவில் மௌனமாக அரங்கேறிய பார்வை பரிமாற்றங்கள் அவனை நெருடியது. அவ்விருவரும் இலைமறை காயாக பழகுவதை அவனும் பார்த்து கொண்டுதானே இருந்தான். அவனை பொறுத்தவரை அழகும் அறிவும் உடைய லதீஷா இப்படி கண்களை திறந்து கொண்டு பாழும் கிணற்றில் விழ பார்க்கிறாளே என ஆதங்கம் மேலிட்டது. எனினும் தன் எல்லைக்கோடு தாண்டி அவளது தனிப்பட்ட விஷயங்களில் மூக்கை நுழைக்க முடியாத நிலையை வெறுத்தவன் முடிந்தவரை அவள் பாதுகாப்பிலும் உணவிலும் எந்த குறையும் வந்துவிடாமல் பார்த்துக் கொள்வதில் தன் விசுவாசத்தை காட்டினான். இது அறியாது அவனை பீட்டாவின் கைப்பாவை என மனதில் முத்திரை குத்திய லதீஷாவுக்கு வேடம் தரிக்கும் கபடதாரிகளின் இரட்டை மனோபாவங்களை புரிந்து கொள்ளும் பக்குவம் இன்னும் வரவில்லை போல. சற்று முன் தான் கேட்ட பார்த்த நிகழ்வுகளில் திலீப்பின் பொறுமை காற்றில் கரைந்து காணாமல் போனது. சண்டைக்காரன் காலை பிடிப்பதை விட சாட்சிக்காரன் காலில் விழுவது மேல் என நினைத்து பீட்டாவை தேடிக்கொண்டு வந்து விட்டான். திலீப்பின் பேச்சில் அந்த பொல்லாதவன் உணர்ச்சியற்ற குரலில், ஆஹா அப்புறம் என எகத்தாளமாக வினவினான். தன் மனநிலை புரியாமல் தொடர்ந்து பேசிய திலீப்பின் சட்டை காலரை பற்றி திடீரென்று அருகில் இழுத்தான். அவன் சட்டையின் நெஞ்சு பகுதியில் தன் துப்பாக்கியை துரைத்து, பாடிகார்ட் வேலை பார்க்க வந்தவன் அதை மட்டும்தான் பார்க்கணும், தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டேன்னு வச்சுக்கோ ஏன் நாளைக்கு உன் தலை இருக்காது என்று உரிமை விட்டு நகர்ந்தான். விரைப்பாக நடந்து கப்பலின் கண்காணிப்பு காணொலிகளை பதிவாக்கி வைக்கும் அறைக்குள் நுழைந்தவனுக்கு அவளுக்கும் எனக்கும் இடையில இவன் யாரு என்ற ஆத்திரம் எழுந்தது. மனம் வேறு, முதல்ல அவ உனக்கு யார் பீட்டா, அவ எப்படி யாருன்னா உனக்கு என்ன, அவ யார் கூட இருந்தாதான் உனக்கு என்ன என கேள்விகளால் விளாசியது. அதில் அவனுக்குள் அக்னி பந்தை விழுங்கியது போன்ற உணர்வு எழுந்தது. கழுத்தை இறுக்கிய அந்த சிவப்பு போவையும் கழற்றி வீசிவிட்டு சட்டையின் முன்பக்க பொத்தான்களை அவிழ்த்தவனின் இதழ்கள், ஆள்மைக்கு எல்லாத்தையும் இப்படித்தான் வசியம் பண்ணி வைக்கிறாளோ ச்சே என முனகி வசை பாடின. அங்கிருந்த சுழல் நாற்காலியில் அமர்ந்திருந்தவனுள் ஏதேதோ எண்ண கிளர்ச்சிகள் பற்றி எரிந்தது. ஒருவித வலி தலை முழுவதும் பரவியது. அதில் நெற்றியை அழுந்த தடவியனின் இதயம் தன் ஆத்மத்தின் செயல் நோக்கத்தை ஆராய முற்பட்டது. அப்போது பார்வை வரிசையாக மாட்டப்பட்டிருந்த கண்காணிப்பு காணொளிகளை ஒளிபரப்பிக் கொண்டிருந்த திரைகள் மீது விழுந்தது. அதில் ஒரு திரையில் விரிந்த காட்சியில் அவன் இதயம் பட் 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 என்று வேகமாக துடித்தது. லதீஷாவின் அறைக்குள் தீபக் நுழையும் காட்சியை தொடர்ந்து பக்கத்து திரையில் சிறிது நேரத்துக்கெல்லாம் ஒரு கருப்பு முகமூடி தரித்த உருவம் விரைவாக ஃபயர் எக்ஸிட் நோக்கி ஓடுவதை கண்டவனது மூளை அபாய சங்கை முழங்கியது. மனம் ஏதேதோ சம்பவங்கள் அரங்கேற சாத்திய கூறுகள் இருப்பதாக கட்டியம் கூற நோ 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 என்று முணுமுணுத்தது. உடனே லதீஷாவின் ஓய்வறை நோக்கி விரைந்தான். அங்கு பீட்டாவிடம் பேசிவிட்டு வந்த திலீப் தீபக் மற்றும் லதீஷா இருவரும் ஓய்வறையில் இல்லாததில் திகைத்து போனான். தீபக்கின் எண்ணுக்கு இருமுறை முயன்றும் அழைப்பு ஏற்கப்படாததில் முகம் கடுத்தான் திலீப். சில தினங்களுக்கு முன்பு யாருடனோ தீபக் பேசிய உரையாடலைத்தான் அறிகுறியாக கேட்டது நேரம் கெட்ட நேரத்தில் நினைவில் ஆட பகீர் என்றிருந்தது. உடனே லதீஷாவின் கைபேசிக்கு அழைத்தான். அது அணைத்து வைத்திருப்பதாக இயந்திர பதிவு குரல் பதில் தரவும் பயந்தே விட்டான். அப்போது அறைக்குள் ரப்பர் பந்தாக துள்ளிக் கொண்டு வந்தான் பீட்டா. வந்த வேகத்தில் லதீஷா இல்லாததை அறிந்து வெளியேறிவிட்டான். கலவரம் சுமந்த முகத்துடன் அரை வாயிலில் நின்றிருந்த திலீப்பிடம் விவரம் அறிந்தவன் அடுத்த நொடி அத்தலத்தின் மின் தூக்கி நோக்கி ஓடினான். பீட்டாவின் பதட்டத்தில் ஏதோ பிரச்சனை என பதறிய திலீப்பும், பீட்டா சார் நில்லுங்க, நானும் வரேன் என கூச்சலிட்டவாறு மின்னலாய் பின் தொடர்ந்தான். தன் தேவைக்காக வந்தவள் செய்த துரோகங்கள் மன்னிக்கப்பட்டு தேவதையாக காட்சியளிப்பாளா, இல்லை தோட்டாக்கள் பாய பழி தீர்க்கப்பட்டாளா? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? இவ்வளவு பெரிய கப்பல்ல எப்படி ஒளிஞ்சுக்கிட்டாலும் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா? அந்த கூட்டாளியும் லதீஷாவும் எப்படி தப்பிப்பாங்க? அந்த கூட்டாளி மட்டும் கிளம்பி போறேங்கிறானே, அப்ப நம்ம லதீஷாவோட நிலைமை? போயிட்டா காப்பாத்துவானா? நம்ம திலீப் இருந்தாலும் ரொம்ப நல்லவன், லதீஷாவை காப்பாத்தணும்னு நினைக்கிறானே. அடுத்து என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு கேக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து கதைகளை கேட்டுக்கிட்டே இருங்க. ஓகே, அடுத்த பாட்டுல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜி நித்யஸ்ரீ.